பதினோரு முகம் கொண்ட முருகன் முருகன் பதினோரு தலை இருவத்தி கைகளுடன் அருள்மிகு சுவாமிநாத சுவாமி என்ற பெயரில் அருள் ராமநாதபுரம் குண்டுக்கரை பகுதியில் இக்கோவில் உள்ளது சூரபத்மனை வதம் செய்வதற்கு முன்பு முருகன் இத்தலத்திற்கு வந்த முருகனுக்கு பதினோரு தலை இருவத்தி கைகள் இருந்ததாக வரலாறு சொல்கிறது அதே வடிவில் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் முருகன் தரிசனம் தருகிறார் மற்ற கோவில்களில் எல்லாம் பிரணவ மந்திரத்தின் பொருள் கூற முருகன் சிவனின் மடியில் அமர்ந்திருப்பது போல சிலை இருக்கும் ஆனால் இத்தலத்தில் தகப்பன் சுவாமியான முருகன் குன்றின் மீது அமர்ந்து பிரணவ மந்திரத்திற்கு பொருள் சொல்ல சிவன் அதை நின்று கேட்கும் நிலையில் அமைந்துள்ளது முருகனே சிவன் சிவனே முருகன் இருவரும் ஒருவரின்றி வேறில்லை என்பதற்கேற்ப இங்கு தகப்பன் சுவாமி குன்றின் மீது அமர்ந்து அருள் பாலிப்பது மிக சிறப்பான அம்சமாகும் கோவிலுக்குள் பதினெட்டு திருக்கரத்துடன் கூடிய ஏழடி உயர துர்க்கை சிலையும் உள்ளது